ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், இருபத்தொன்பதாம் பாசுரம் பற்றி நாம் பார்க்கலாம். இன்றைய பாசுரம், சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருட்களாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவும் முக்கிய நாமன் செய்வோம் மற்றன் காமங்கள் மாற்றுவது என்பாவாய் என்பது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் இந்த பெண்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தாங்கள் எதை கேட்க வந்தோம் என்பதை இந்த பாட்டில் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள். அவர்கள் எதற்காக நோன்பு நோற்றார்கள், எதற்காக வந்தார்கள் என்பதை அந்த கண்ணனிடம் வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள். இந்த பாசுரமும் நாளை வங்கக்கடல் கடைந்த இந்த இரண்டு பாசுரம் திருப்பாவை சாற்றுமறை பாசுரங்கள் சொல்வார்கள். சாற்றுமறை பாசுரங்கள் அதாவது அனைத்து பாடல்கள் நம்மால் சேவிக்க முடியவில்லை என்றாலும் இந்த இரண்டு பாடல்களை கண்டிப்பாக சேவிக்க வேண்டும் என்பது பொருள். இந்த சாற்றுமறை பாசுரங்களாகவும் இன்றைக்கும் நாளைக்கும் உள்ளது. இதன் பொருள் சிற்றம் சிறுகாலை என்பது சூரியன் உதிப்பதற்கு, அதாவது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்று ரொம்ப அதிகாலை நேரம். அந்த அதிகாலை நேரம் நாங்கள் உன்னை சேவிப்பதற்கு நாங்கள் வந்துள்ளோம். வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே, உன் பொற்றாமரை தங்கத்தாமரை போன்ற உன் திருவடிகளை, மென்மையான திருவடிகள் நாங்கள் வணங்கி வந்துள்ளோம். எதற்காக என்று பொருள் கேளாய் என்று சொல்கிறார்கள். என்ன என்று கண்ணன் கேட்க, எதற்காக வந்தீர்கள் என்று கேட்க, பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, அதாவது நாங்கள் ஆயர் குலத்து பெண்கள், ஆயர் குலத்தவர்கள், எங்கள் குலத்தில் நீ தோன்றி எங்களுக்காக எங்களுடன் விளையாடி ஆடி பாடி மகிழ்ந்து எங்கள் குலத்தை நீ காத்தவன். பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல், நீ எங்களுக்காக எவ்வளவோ செய்துள்ளாய், நாங்கள் உங்களுக்காக எதுவும் செய்ய வேண்டாமா? அதாவது எங்களால் முடிஞ்ச, உன்னை போல் எங்களால் செய்ய முடியாது, எங்களால் முடிந்த சிறு சிறு துண்டுகளை உங்கள் உனக்கு செய்ய வேண்டும் கண்ணா. குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது என்று உனக்கு நாங்கள் பணிவிடைகள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் அந்த பெண். உடனே அதற்கு கண்ணன் கேட்கிறார், குற்றேவல் என்றால் சின்ன சின்ன வேலைத்தான் நீங்கள் செய்வீர்களா, பெரிய பெரிய வேலையெல்லாம் செய்ய முடியாதா என்று கேட்க, அது எங்களால் எப்படி முடியும் கண்ணா, அதற்கு நீதான் எல்லாம் செய்ய வேண்டும். நீ பாற்கடல் கடைந்த போது அந்த மலை அசைந்து விழுந்த போது நீ கூர்ம அவதாரம் எடுத்து மீண்டும் அந்த பாற்கடல் கடைய உதவி செய்தாய். அந்த நம்மால் முடியுமா? கோவர்த்தன மலையை தூக்கி ஆயர்குல பெண்களையும் பசுமாடுகளையும் ஆடுகளையும் எல்லா உயிரினங்களையும் நீ காத்தாய். அதெல்லாம் பெரிய பெரிய வேலைகள், அதையெல்லாம் எங்களால் செய்ய முடியாது. எனவே எங்களால் முடிந்த சிறு சிறு துண்டுகளை நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டும். குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது சொல்கிறார். அந்த பெண்கள் சொல்ல சரி, கண்ணன் ஒத்துக்கொள்கிறார். உடனே இந்த பெண்கள் கேட்டது, இதுவரை கேட்டது என்ன கேட்டார்கள் என்றால் பறை பறை என்று கேட்டார்கள். உடனே அந்த கண்ணன் என்ன செய்கிறார்? பறை தானே கேட்டீர்கள் என்று பறை கொண்டு வந்து கொடுக்கிறார். பறை என்பது பெரிய வாக்கியம். இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. உடனே அந்த பெண்கள் அந்த பறையை பார்த்து, கண்ணா, நாங்கள் இந்த பறையை வேண்டி நாங்கள் வரவில்லை. இது ஒரு சாதாரண பறை, தோல் தோலினால் செய்யப்பட்ட ஒரு பறை. நாங்கள் இந்த பறையை வேண்டி வரவில்லை. நாங்கள் வேண்டி வந்தது உன்னுடைய கைங்கரியம், உனக்கு தொண்டு செய்வதுதான், வேற ஒன்றுமில்லை. அந்த தொண்டு எப்படி இருக்க வேண்டும், எத்தனை சிறப்பு வாய்ந்த தொண்டு எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த பெண்கள் மேலும் சொல்லுகிறார்கள். எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உமக்கே நாம் ஆட்சி செய்வோம். அதாவது இந்த தொண்டு உமக்கு இன்றைக்கும் இன்றைக்கு மட்டுமல்ல, ஏழு பிறவிக்கும் நாங்கள் எடுக்கிற எல்லா பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு தொண்டு செய்ய வேண்டும். அப்படி தொண்டு செய்து நாம் வாழ வேண்டும். உமக்கே நாம் ஆட்சி செய்வோம். உடனே அந்த கண்ணன் சரி, அப்படியே தருகிறேன், உங்கள் இஷ்டம் என்று சொல்லிவிட்டால் உங்கள் பூர்த்தி ஆகிவிடுமா, உங்கள் மனோரதம் பூர்த்தி ஆகிவிடுமா என்று கேட்க அந்த பெண்கள் சரி என்று சொல்கிறார்கள். கண்ணன் அவர்களுக்கு அந்த கைங்கரிய பாக்கியம் கொடுக்கிறார். அப்போது அந்த பெண்கள் மற்றவனின் காமங்கள் மாற்று என்றால் நாங்கள் உனக்கு கைங்கரியம் செய்யும் பொழுது இதற்கு இடையூறாக வருகிற தடங்களை தடைகளை எல்லாம் நீ வராமல் தடுக்க வேண்டும். அந்த தடைகள் நம்மை ஒன்றும் செய்யக்கூடாமல் நீ காக்க வேண்டும் என்று அந்த கண்ணனை வேண்டுகிறார்கள் அந்த பெண்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பாசுரம் இந்த பாசுரம். உன்னிடம் இருந்து அணிகலன்களையும் மற்றவைகளையும் பெற நாங்கள் இந்த விரதம் இருக்கவில்லை கண்ணா. நாங்கள் இந்த விரதம் இருப்பது எங்களை விட்டு நீ பிரியக்கூடாமல் இருக்க வேண்டும். அதுபோல் உங்களை விட்டு நாங்கள் பிரியக்கூடாது. எற்றைக்கும் ஏழில் பிறவிக்கும் முன்றனோடு உற்றமே ஆவோம், உமக்கே நாம் செய்வோம் என்று நாங்கள் உங்களுக்கு எல்லா பிறவிகளுக்கும் நாங்கள் உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கொடு என்று அந்த பெண்கள் கேட்கிறார்கள். ஆண்டாள் இதை இந்த பாசுரத்தில் என்று தெரிவிக்கிறார். மங்களானி பவந்து.